முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கந்தர் அலங்காரம் பாடல் எட்டு. ஒளியில் விளைந்த உயர்ஞான பூதரத்து உச்சியின் மேல் அளியில் விளைந்தது ஓர் ஆனந்தத் தேனை அனாதியிலே வெளியில் விளைந்த வெறும் பாழைப் பெற்ற வெறும் தனியைத் தெளிய விளம்பியவா முகம் ஆறுடை தேசிகனே. இப்போ பாடலோட விளக்கத்தை நம்ம காணலாம். இந்த பாடலை எந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் பாராயணம் பண்ணலான்னா, யாருமே துணை இல்லை அப்படின்னு ஒரு நிலையில் இருக்கும்போது முருகனை வேண்டி இந்த பாடலை நீங்கள் பாராயணம் பண்ணலாம். அப்பா முருகா, நீ மட்டுமே துணை, எனக்கு உறுதுணையாக இருங்க அப்படின்னு நினச்சி மனதார இந்த பாடலை பாராயணம் செய்ய முருகனின் அருளும் ஆசீர்வாதமும் அவருடைய உபதேசமும் கிடைக்கும். அருட்பெருஞ்சோதியில் உண்டாகிய உயர்ந்த ஞானமாகிய மலையின் உச்சியிலே, அருட்பெருஞ்சோதியிலே உண்டாகிய உயர்ந்த ஞானமாகிய மலையின் உச்சியிலே தனிப்பெருங்கருணையால் உண்டாகிய ஒப்பற்ற சிவானந்த தேனை மிகவும் பழைய காலத்திலேயே கட்டு நீங்கிய வெட்டு வெளியில் உண்டாகிய ஒன்றுமில்லாத ஒன்றை தன்னிடத்தில் பெற்றுள்ள தன்னந்தனிமையான நிலையை அடியேன் தெளிவடைந்து உய்யுமாறு தன்னந்தனிமையான நிலையை அடியேன் தெளிவடைந்து உய்யுமாறு உபதேசித்து அருளிய ஆறு முகங்களை உடைய திருமுருகப் பெருமானே. உபதேசித்து அருளிய ஆறு முகங்களை உடைய திருமுருகப் பெருமானே. ஓம் முருகா போற்றி. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள்.